எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரிசர்வேஷனை பற்றி. வாங்க வீடியோக்கள் போனால், ரிசர்வேஷன் இந்தியா கவர்மெண்ட் ரிசர்வேஷன் கொண்டு வந்த வருஷம் 1950. ஷெட்யூல் ட்ரைபுக்கு 7.5%, ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு 15%, ஓபிசிக்கு 50%. கேரளாவில் பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு 15%, எஸ்டிக்கு 7%, ஓபிசிக்கு 27%. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு 15%, எஸ்டிக்கு 7.5%, ஓபிசிக்கு 32%. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு 15%, ஷெட்யூல் ட்ரைப் எஸ்டிக்கு 6%, பிசிக்கு 29%. பாருங்கள், தமிழ்நாட்டில் தான் வந்து ஒரு குளறுபடியாக இருக்குது. ஷெட்யூல் கேஸ்ட் எஸ்சியில் 12%. அதில் பார்த்தீங்கன்னா பள்ளர், பறையர் 15% வந்துடுவாங்க. 3% அருந்ததியர் சக்கிலியர் கம்யூனிட்டிக்கு வந்துடும். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் ட்ரைபில் 36 கேஸ்ட் இருக்காங்க. ஒரே சதவீதத்தை வச்சு எப்படி அவங்க டெவலப் ஆவாங்க? எம்பிசி 108 கம்யூனிட்டி 20%, 20%. பிசியில் 143 கம்யூனிட்டி, 143 கம்யூனிட்டி. பிசியில் அவன் 26.5, 30%. அதில் முஸ்லீமுக்கு 3.5%, அருந்ததியருக்கு 3%. 2006இல் கலைஞர் பீரியடில் கலைஞர் கொண்டு வந்தார். இடஒதுக்கீடு 1% வச்சுருக்காங்க. அதாவது ரிசர்வேஷன் 1994 94 76வது சட்ட திருத்தத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவங்க பண்ணாங்க. 1994 கொண்டு வந்தாங்க 69 இடஒதுக்கீடு. இப்போ ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா விகிதாச்சார அடிப்படை இடஒதுக்கீடு தராங்க. இந்த மக்கள் பாப்புலேஷன் இடஒதுக்கீடு தராங்க. ஒரு பொண்ணு சொன்னாங்க, எஸ்சியில் இருக்கிறவன் ராப்பகலாக படிக்கிறான், பிசியில் இருக்கிறவன் ராப்பகலாக படிக்கிறான், எஸ்சியில் இருக்கிறவனா வேலை கிடையாது, பிசியில் வேலை கிடைக்குது, பிசி வேலை கிடைக்குது. பிசியில் நல்லா படி கம்யூனிட்டி காம்படிஷன், ஹெவி காம்படிஷன். இப்போ தான் எஸ்சி எஸ்டி படிக்க ஆரம்பிக்கிறேன், ரெண்டு தலைமுறை தான் படிக்கிற மாதிரி. பிசியில் ஹெவி காம்படிஷனு. அது பிசியில் ஒருத்தர் 168 போட்டு வேலை கிடைக்கலாம். அதை விட நல்லா படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது புரிஞ்சுதா? இடஒதுக்கீடு என்னமோ எஸ்சி எஸ்டிக்கு தான் இருக்கிற மாதிரி பேசக்கூடாது. எல்லா சமூக மக்களும் இடஒதுக்கீடு இருக்குது. சமூக மக்கள் இடஒதுக்கீடு இருக்குது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள், இப்போ ஷெட்யூல் ட்ரைப்கிட்ட சொந்தமாக வீடு இருக்காது, குடிசை வீடு, ஓட்டு வீடு, நிலங்கள் இருக்காது. எஸ்சி ஷெட்யூல் கேஸ்டில் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர், அதாவது பள்ளர், பறையர், சக்கிலியர் இருக்கிற பொருளாதார பலம் கூட அவங்களுக்கு கிடையாது. எவ்வளோ எஸ்சி எஸ்டிலாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ தாக்கப்படுறாங்க, எவ்வளோ இடத்துல வேதனைக்கு உட்படுத்தப்படுறாங்க, எத்தனை இடத்துல வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க, அதெல்லாம் பிசிக்கு தெரியாது. பிசி கம்யூனிட்டி வந்து கேஸ்ட்டு எங்கேயும் பாதிக்கப்படுறதில்ல. எஸ்சி எஸ்டி தான் மிக கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. எம்பிசியும் ஒரு சில இடத்துல பாதிக்கப்படுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. மக்களுக்கு வந்து ஹரியானாவில் கொடுக்குற மாதிரி விகிதாச்சார அடிப்படையில் எல்லாரும் இடஒதுக்கீடு தர முடியுமா? பாப்புலேஷனுக்கு ரிசர்வேஷன் தர முடியுமா?
இடஒதுக்கீடுல அதிகமாக முன்னேறினவங்க யாருங்க? எந்த ஸ்டேட் அதிகமாக டெவலப் ஆகிருக்கு ரிசர்வேஷனால்? பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா. ஆனால் தமிழ்நாடு வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள், அதாவது ஓசி கம்யூனிட்டி 10% இடஒதுக்கீடு வாங்கிட்டாங்க இப்போ ரிசர்வேஷன். இப்போ இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பேங்க்கில் 28.5%, கோயிலெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. இடஒதுக்கீட்டில் பாதிக்கப்படுறது யாருன்னா பிசிக்கு வந்து பர்சன்டேஜ் அதிகம், ஆனால் கட் ஆஃப் அதிகம். எஸ்சி எஸ்டி வந்து நார்மல் கட் ஆஃப், வேகன்சி இது குறைவான இடஒதுக்கீடு. எல்லாருக்கும் சரிசமமான இடஒதுக்கீடு தரணுங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் எப்படி டெவலப் ஆவாங்க? ஒரு காலத்தில் 1892இல் ட்ரெமார்சஸ் அந்த பஞ்சமி நிலத்தை எவ்வளோ பேர் ஆக்கிரமிச்சாங்க. நிறைய சென்னையில் ஒரு சில இடத்துல பஞ்சமி நிலம் ஆக்கி வச்சுருக்காங்க. மக்கள் பொருளாதார ரீதியாக முன்னுக்கு போவாங்க. ஓபிசி மக்கள் ரிசர்வேஷன் பாதிக்கப்படுறப்போ தமிழ்நாட்டில் ரெண்டே கட்சி தான் போராட்டம் பண்ணாங்க. ஒன்று communist, Indian communist, Marxist communist, அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பேசிக்காகவும் கம்யூனிஸ்ட் தான் போராட்டம் பண்ணாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? யாராவது இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Sabari tourism 1995.